வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடிக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய கொட்டு வைத்திருக்கிறது. கொட்டு என்பதை விட மரண அடி கொடுத்திருக்கிறது. நிதி கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் அதில் வந்து சமரசம் பண்ணிக்கிறது, நாங்கள் நினச்சா கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மாநிலங்கள் குறிப்பாக அவர்களுக்கான நிதி தேவை என்று இருக்கும் பொழுது உங்களால் மறுக்க முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக உச்சநீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் தலைமையிலான அமர்வு சொல்லியிருக்கிறது. மோடியும் நிர்மலா சீதாராமனும் மீண்டும் ஒரு முறை அம்பலப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கர்நாடகாவில் அடுத்த வாரம் தேர்தல் அப்படின்னும் போது இப்படி ஒரு சூழல்ல பாஜக மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சித்தராமையா எடுத்த ஒரு துணிச்சலான முடிவு, உச்சநீதிமன்றத்தில் வாதங்களை கர்நாடக அரசு வைத்திருப்பது, எங்களுக்கு பேரிடர் வந்தால் நிதி கொடுத்து தான் ஆக வேண்டும் என்கிற உரிமையை மீட்டது என பல முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. இதில் பாஜக எத்தனை வேஷம் கட்டியிருக்கு அப்படிங்கிறதும் அம்பலப்பட்டிருக்கிறது. மோடிக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த சவுக்கடி, அதனுடைய பின்னணி என்ன, மாநில உரிமைக்கான வெற்றி வாகையை கர்நாடகா சூடியது எப்படி என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. த ஹிந்துல ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்குறோம். Centre seeks and gets a week from Supreme Court to do something about Karnataka's drought worries அப்படிங்கிறது தான் செய்தியாக ரிப்போர்ட் ஆகிருக்கிறது. என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் போய் ஐயா எங்களுக்கு ஒரே ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க, நாங்கள் என்ன பண்ணணுமோ பார்த்து பண்ணிடுறோம் அப்படின்னு மோடி அரசு நேரம் கேட்டிருக்கிறது திங்கட்கிழமை அப்படின்னு பார்க்குறோம். இந்த வாரம் அவர்களுக்கு தேர்தல் இருக்கிறது 26ஆம் தேதி, அதாவது இந்த வெள்ளிக்கிழமை தேர்தல் இருக்கும் பொழுது நாங்கள் எப்படியாச்சும் நிதியை ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துறோம்னு மோடி அரசு தேர்தலுக்காக சொல்லி இருக்கிறது அப்படின்னாலும் கூட உச்சநீதிமன்றம் கொடுத்த கவனிப்பு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. God EC's note will release drought relief fund shortly to Karnataka immediately, Central LSG. அதாவது ஜஸ்டிஸ் BR Gavai மற்றும் ஜஸ்டிஸ் சந்தீப் மேத்தா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு இவங்க தான் ஒரு வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, கடந்த ஆண்டு கடைசியில் மிகப்பெரிய அளவுக்கு வறட்சி, குடிதண்ணீரே கிடைக்கல, அவ்வளோ பெரிய பஞ்சம், தண்ணீர் வறட்சி அப்படிங்கிறத தாண்டி பலவிதமான மோசமான விஷயங்களுக்கு பயிர் விளையலை, இவ்வளவும் பிரச்சனையாக கர்நாடகாவில் வந்திருக்கிறது. கடந்த 100 ஆண்டுகளில் இல்லாத வறட்சி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீங்கள் நிவாரண நிதியாக 35,000 கோடி தரணும் அப்படின்னு கர்நாடக அரசு கேட்டுச்சு. வழக்கம் போல் நமக்கு தான் தெரியும் இல்லையா, மோடி என்ன பேசுவார், அதுலேயும் நிதியமைச்சர் நமக்கு ஒருத்தவங்க வச்சிருக்கிறாங்களே நிர்மலா சீதாராமன் அவர்கள். இங்கே 100 வருஷம் காணாத மழை வந்தபோது தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் வந்துட்டு தட்டில் காசு போடுங்க, உண்டியலில் போடாதீங்க அப்படிங்கிறத தான் அந்த அம்மையார் சொன்னாங்க. நாங்கள் என்ன ATM மிஷினாக வச்சுருக்கோம், நீங்கள் வர்றப்பெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நிதியமைச்சர் பேசினார். அதையே தான் அந்த அம்மையார் அங்கேயும் பேசினாங்க. அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசினாங்க.
அதற்கு பதிலாகத்தான் இவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள். உச்சநீதிமன்றத்தில் மிக தீவிரமான வாத பிரதிவாதம் நடந்தது. இந்த பக்கம் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, ஒரு கட்டத்துக்கு பிறகு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்களே தீவிரமாக அரசு தரப்பில் ஆஜரானார். இந்த பக்கம் காங்கிரஸ் மிக மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு வந்தாங்க. குறிப்பாக காங்கிரசினுடைய மேனாள் சட்ட அமைச்சர் மூத்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் பல விஷயங்களை ஆர்குமெண்ட்டாக வைத்தார்கள். ஒரு கட்டத்திற்கு பிறகு உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது, அவர்களுக்கான நிதியை நீங்கள் கொடுத்தாக வேண்டும். இப்போ நீங்கள் நிதியை கொடுத்துட்டு பின்னாடி அடுத்தடுத்த ஆண்டுகளில் கொடுக்க வேண்டிய கிராண்ட்ஸை குறைக்கிறது அதெல்லாம் வேற. உடனடியாக இந்த காலகட்டத்தில் ஒரு மாநிலத்தை நீங்கள் இயற்கை பேரிடரின் போது கைவிட முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் குறைஞ்சதை அவங்களுக்கு இன்ட்ரீமாவாச்சும் நீங்கள் ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இந்த வழக்கில் தான் தேர்தல் வருது, காங்கிரஸ் அங்கே சுழட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறது. எனவே மோடி அரசு போய் போய் நாங்கள் காசு கொடுத்துட்றோம், கர்நாடகாவுக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்றோம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் அப்ரூவர் ஆகி இருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் இதில் பாஜக எப்படியெல்லாம் டிசைனாக வேஷம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத வைரலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முதல் நியூஸாக நம்ம பார்க்கறது எக்கனாமிக் டைம்ஸில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Karnataka government seeks 17,901 crore drought relief funds from centre. ஆரம்ப காலத்தில் உடனடியாக எங்களுக்கு நீங்கள் நிவாரணமாக 18,000 கோடி கொடுக்கணும், 17,900 கோடி அப்படின்னு ஒரு நியூஸை அவங்க கேள்வியாக கேட்கிறார்கள். இது அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி, இங்கே ஒரு நாள் அங்கே ரெண்டு, கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு முன்பாக. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதத்தில் centre yet to hold Karnataka drought relief meeting அனுப்புகிறாங்க. 2 மாசமாக, கிட்டத்தட்ட 1.75 மாசமாக மோடி அரசு வாயவே திறக்கல. நிதி கேட்டு லெட்டர் போனால் லெட்டரா அனுப்பியிருக்காங்களா, சரி சரி வைக்க பார்க்கலாங்கிற ரேஞ்சுக்கு தான் கர்நாடகாவை நடத்தினார்கள் காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு அப்படிங்கிறத பார்க்குறோம். செய்தி என்ன ரிப்போர்ட்டாக இருக்கு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் அவங்க மீட்டிங்கே வைக்கல அப்படின்னுட்டு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி 2 மாதத்திற்கு பிறகு அந்த செய்தி the times of இந்தியாவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ அப்போ அனுப்புனா நாங்கள் நிதி கொடுத்துடணுமா, உன்னை கூப்பிட்டு பேசினா தானே நீ நிதி வேணும்னு கேட்ப, நாங்கள் தான் உனக்கு டைமே கொடுக்க மாட்டோமே அப்படின்னு மோடியும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இருந்திருக்கிறார்கள். ஆச்சா, இதற்கு அடுத்ததாக இன்னொரு விஷயம், Karnataka government to assist farmers in case of delay in centre's drought relief says minister. இதற்கு நடுவுலேயே ஒரு விஷயத்தை கர்நாடகா அரசு முடிவெடுக்கிறது. மோடி கவர்மெண்ட் கையில் காசு கொடுக்கலனாலும் நாங்கள் எங்கள் கையில் என்ன காசு இருக்கோ அதை எடுத்து போட்டு விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் துணை நிற்போம் அப்படின்னு கர்நாடகா கவர்மெண்ட் தன்னிச்சையாக அறிவிக்கிறது. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதி அதை கொடுக்க முடியாது, இல்லை மோடி கவர்மெண்ட் லேட்டாக இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஒத்த பைசா கொடுக்கல. வழக்கமாக கொடுக்கப்பட வேண்டிய வந்து சேர வேண்டிய என்டிஆர்எஃப் அந்த ஃபண்டில் இங்கிருந்தோ இல்லை மற்றதுல இருந்தோ பைசா வரல. நம்மளுடைய ஷேரை ஏற்கனவே என்ன கொடுக்கணுமோ அந்த வெள்ளமே வரலனாலும் கொடுத்துருக்க வேண்டிய ஷேரை கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசே கை காசை போட்டு 5000மோ 6000மோ யாருக்கு அந்த குடும்ப அட்டைதாரர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு ஸ்கேல் வச்சு இங்கே கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி கர்நாடகாவினுடைய மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாரு, சென்ட்ரல் டீம் இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவாங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு மேலே கொண்டு போய் ஏதோ ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. 18,000 கோடி நாங்கள் கேட்டிருக்கிறோம், 224 தாலுக்கால முழுக்க முழுக்க வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு, ஆனால் அதுக்கு பணம் வருமானு தெரில, எங்கள் காசில் மாநில அரசுக்கு என்ன நிதி இருக்கிறதோ அதிலிருந்து நாங்கள் விவசாயிகளுக்கு துணை நிற்போம் அப்படின்னு கர்நாடகாவினுடைய விவசாயத்துறை அமைச்சர் செலுவராயசாமி அவர்கள் அன்றைக்கு அதை வந்து பத்திரிகையாளர்களிடம் தெரிவிக்கிறார். அதை த ஹிந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கு, அதை பார்க்குறோம். ஸோ இதுக்கு அடுத்து இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா, பார்த்தாங்க இப்படியே இழுத்துட்டு போகுதுன்னுட்டு அக்டோபரில் போட்டது, டிசம்பருக்குள்ளே அவங்க வந்தாங்க, பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் எதுவும் நடத்தலை. October, November, December, Jan, Feb முடிச்சு மார்ச் மாதம் கர்நாடகா அரசு, சித்தராமையா அவர்கள் தலைமையிலான அரசு நேரடியாக போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறது. எக்கனாமிக் டைம்ஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Karnataka move Supreme Court seeking direction to centre to release funds for drought management. வறட்சியை சமாளிப்பதற்கு எங்களுக்கு பணம் இல்லை, பணத்தை கொடுப்பதற்கு மத்திய அரசு மறுக்கிறது. ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களை இப்படி அனுமதிக்க கூடாது, பணம் விடுவிக்க வேண்டும், உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் போடுறாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு அடுத்தடுத்து வருகிறது. இந்த நேரத்தில் நம்ம நிதியமைச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்பேற்பட்ட ஆளு, இவங்க இந்த பிரச்சனைலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. எங்க அங்கே மாநில அமைச்சர் நாங்களே பணம் கொடுக்குறோன்னப்ப நிர்மலா சீதாராமனுடைய அந்த அதை எப்படி மக்கள்கிட்ட ரொம்ப தன்மையாக பேசுவாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி அம்மையார் ஒரு வார்த்தை பேசியிருக்காங்க பாருங்க. Nirmala Sitharaman rejects Congress charges, says centre owe nothing to Karnataka. என்ன நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு காசு தரணுமா? அப்படியெல்லாம் எந்த நிலுவை தொகையும் உங்களுக்கு கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நாங்கள் பணம் கொடுக்க முடியாதுன்னு ரொம்ப தன்மையா தனக்கே உரிய பாணியில நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியிருக்கிறார்கள். PM மோடிக்கு தெரியும் எந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும், யாருக்கு என்ன போய் சேரணும் அப்படிங்கிறது. அவரே சீஃப் மினிஸ்டராக 10 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தவர், நீங்கள் அவருக்கு பாடம் சொல்லி தரையலா அப்படின்னுட்டு அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடம் சொல்லி தர அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்களா என்று காங்கிரஸை மிக கடுமையாக சாடியிருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஆக நிதியமைச்சரோட ஸ்டாண்ட் இது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன பிறகு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Nirmala concedes delay in drought relief, says centre has written to EC to permit holding meet on disaster aid அப்படிங்கிறது தான். இந்த ஏப்ரல் மாதம் நிர்மலா சீதாராமன் அதே பத்திரிகைகள் மைக்க போடும்போது அவங்க பேசின அந்த டோன் இருக்கு இல்லையா, இப்போ அது அப்படி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கர்நாடகாவுக்கு நிதி என்பது கொடுக்க வேண்டும், நாங்கள் அதுக்காக முறைப்படி எல்லாத்தையும் சட்டப்படி தான் செய்வார் இல்லையா மோடி, அவருக்கு சட்டவிரோதமாக எதுவுமே செய்ய பிடிக்காது. தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம், இந்த மாதிரி வறட்சி நிவாரண நிதி கொடுக்கணும் அப்படின்னா அவங்க பர்மிஷன் கொடுத்தாதான் செய்ய முடியும், அதனால நாங்கள் வந்து அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதை பதிவு பண்ணுறாங்க. என்னங்க இதுன்னா தேர்தல் அதுக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு கடிதம் உடனடியாக நாங்கள் இதை வந்து மீட்டிங் வைக்கிறதுக்கே, மீட்டிங் நடத்தி அந்த காசை ரிலீஸ் பண்ணுறதுக்கே நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டிருக்கிறோம் அப்படின்னு நிதியமைச்சர் தெரிவிக்கிறார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஒரு தேர்தல் வருது அப்படின்னா மோடி என்னென்ன மாதிரியான ரூபங்கள் எல்லாம் எடுப்பார் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். இதில் நம்ம டைம் பவுண்டடாக பார்த்துட்டு வந்தோம் நிர்மலா சீதாராமன் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு. நடுவில் ஒரு விஷயம் நடந்தது.
ஊடகவியலாளர் சந்திப்பு பிரஸ் மீட் நிர்மலா சீதாராமன் கர்நாடகாவில் நடத்தினாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில அமைச்சர் அவங்கள சவாலுக்கு கூப்பிட்டுருந்தாரு. கர்நாடகாவுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் தரணும் எவ்வளோ தரலங்கிறத நம்ம விவாதிக்கலாமா அப்படின்னு சவால் விடுத்திருந்தார். இது குறித்து பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்ட போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன பதில் ஓஹோ அப்படிங்கிறது தான். அவ்வளோதான் அவங்களுடைய பதிலாக இருந்தது. இன்றைக்கு அதே நிதியமைச்சர் நாங்கள் மீட்டிங் போட்டுட்டோம், ஒரு வாரத்தில் என்னங்கிறத முடிவு பண்ணிடுவோம், தயவு பண்ணி இதை தள்ளி வைங்க என்று கேட்கிற இடத்திற்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்திருக்கிறார்கள். இப்படியாக தேர்தல் வருது அப்படின்னும் போது மோடிக்கு உள்ளுக்குள்ள கர்நாடகாவிலிருந்து போயிருக்கக்கூடிய கள நிலவரங்கள் அவர்களுக்கு கிளியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனுடைய நீட்சியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. கடந்த முறை கிட்டத்தட்ட 25 சீட்டு கர்நாடகாவில், 25 26 சீட்டு அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீட்டை தவிர அத்தனையிலும் பாஜக ஜெயித்திருந்தது. இன்னைக்கு கிரவுண்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் எடுத்தது 25ல 17 வரைக்கும் காங்கிரஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முறை அந்த சீட்டு குறைகிற பட்சத்தில் என்ன பண்றதுன்னு தெரியாம பாஜக இருக்கிறது. ஆட்சியை ஏற்கனவே பறிகொடுத்திருக்கிறார்கள். கர்நாடகா கவர்மெண்ட் மேல இப்ப குறிப்பாக சமீபத்தில் தண்ணி கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. அதையும் ஓரளவுக்கு அவங்க சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சொந்த கட்சியினுடைய முன்னாள் முக்கிய அமைச்சராக இருந்தவர் முன்னாள் முதலமைச்சரை எதிர்த்து அவர் கூட சண்டையாகி நான் எதிர்த்து போட்டியிடுவேன் அப்படின்னு திரு KS Eshwarappa பாஜக வேட்பாளரை எதிர்த்து நான் போட்டியிட போறேன் அப்படின்னு அறிவிச்சு களத்தில் இறங்கினார். பாஜக அவரை கட்சியை விட்டு 6 ஆண்டுகளுக்கு நீக்கி வைத்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. எடியூரப்பாவிடமிருந்து அந்த பதவியை பறிச்சுட்டு அவர் முதலமைச்சராக இருந்ததை தாண்டி பசவராஜ் பொம்மாயை போட்டதில் அவருக்கு உடன்பாடு இல்லை. அவர் என்ன பண்ணார், தன்னுடைய பையனுக்கு மாநில தலைவர் பதவியை வாங்கி கொடுத்தார். ஆனால் மாநில தலைவர் பதவியில் எடியூரப்பா பையன் வந்தாலும் கூட எடியூரப்பாவோடு பயணித்தவர்கள் சீனியர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் அவர் பையனுக்கு அதே மரியாதை எப்படி கொடுப்பாங்கங்கிற கேள்வி இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ள பிஎல் சந்தோஷ ஆஃப் பண்ணது, அதே போல் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பல அணிகளும் ஒன்று சேர்ந்து தான் பிஎல் சந்தோஷுக்கான அந்த இம்பார்ட்டன்ஸை காலி பண்ணுது அப்படின்னு கர்நாடகாவில் அங்கே காங்கிரஸுக்கு எதிராக பிஜேபிக்குள்ள நிறைய ஃப்ரண்ட்டுகளுக்குள்ள நிறைய அணிகள் அப்படிங்கிறது பிரிஞ்சு வெளிப்படையாக வந்துருச்சு. ஏன்னா அங்கே ஆட்சியில் இருந்திருக்காங்கன்னும் போது ஆளுக்கு ஒவ்வொரு பவர் சென்டர்ஸாக உட்கார்ந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடி வந்து ரேலி ரோட் ஷோ அப்படின்னு போய் முதல் முறையாக மண்ணை கவ்வியது அப்படிங்கிற பெருமை கர்நாடகா மாநிலத்துக்கு தான் சாரும். ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய சூழலில் தான் நேற்றைக்கு போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட சரணடைந்திருக்கிறது மோடி அரசு. நாங்கள் ஈஸி அது பேர் என்ன, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டோம், ஃபண்டை ரிலீஸ் பண்ணிடுவோம், ஒரு வாரம் மட்டும் தள்ளி வைங்க, நாங்கள் உங்களுக்கு என்னங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் போது உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், இது போன்ற கூட்டாட்சி தத்துவம் சம்பந்தப்பட்ட எல்லா விவகாரங்களும் எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா முடிவெடுங்க. இது மக்கள் சார்ந்தது, மக்கள் நலன் சார்ந்தது. அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா it will be done expeditiously அப்படின்னு இவர் சொல்றாரு. அவர் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் should be done amicably, எவ்வளவு பாசிபிளாக முடியுமோ அவ்வளோ பாசிபிளாக முடியுங்க. மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல விளையாடாதீங்க அப்படிங்கிறது தான் ஜஸ்டிஸ் BR Gavai அவர்களுடைய அப்சர்வேஷனாக நேற்றைக்கு இருந்திருக்கிறது. இவங்க தரப்புல கபில் சிபல் பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. No raised no issue in the light of the confidence shown by AG. நாங்கள் ஒரு வாரத்தில் பண்ணிடுறோம் அப்படிங்கிறதுல கர்நாடக அரசு அதில் ஓகேவாக தான் இருக்கும். அவங்க ரிலீஸ் பண்ணிட்டா எங்களுக்கு போதும் அப்படிங்கிறது தான் பார்க்கிறார்கள். இதுவரை 100 ஆண்டுகளில் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்றத இவங்க பதிவு பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல தான் பிஜேபியினுடைய அவங்க எந்த லெவலுக்கு இருக்காங்கிறத பார்க்கணும். மோடி அரசு என்ன சொல்லுச்சு, நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் என்ன சொன்னாங்க, ஒரு ரூபா கூட நாங்கள் கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு அப்படின்னாங்களா? இப்போ எதுக்கு போய் நாங்கள் கொடுக்குறோம், ஒரு வாரத்தில் கொடுத்துருவோம், நாங்கள் கோர்ட்டில் ஒத்துக்கிட்டாங்க, அப்போ நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்காங்கிற கேள்வி இருக்குது. அதுக்கு பொறுப்பு உங்களுக்கு இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதை ஒரு ஓரம் வச்சுட்டு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்ன நிதியமைச்சரோட கட்சி என்ன போஸ்ட் போட்டிருக்குங்கிறத பாருங்களேன். இதில் ட்விட்டரில், despite the code of ethics the Modi government does not forget the welfare of the state. இன்னைக்கு தேர்தல் வந்துட்டாலும் கூட இந்த மாநில மக்களுக்கு கன்னடர்களுடைய நலன் சார்ந்து மோடி யோசிக்க தவறியதே இல்லை. மோடி கவர்மெண்ட் அதை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. ஒரே கேள்விதான், அக்டோபர் மாசத்துல வறட்சின்னு அவங்க அறிவிச்சாங்க. அக்டோபர்ல இருந்து 6 மாசம் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? உங்க குழு நவம்பர்ல வந்துட்டு போய் 5 மாசமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? கோர்ட்டுக்கு போன பிறகுதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கன்னடர்களின் நலனுக்காக யோசிக்கும் மோடினா யார் நம்புவா அப்படிங்கிறது தான் வெளிப்படையான கேள்வி. பாஜக என்னென்ன தகிடுத்தம் பண்றாங்க பாருங்க. Regarding drought relief, central government will release drought relief to Karnataka after obtaining the permission of the Central Election Commission. மத்திய அரசு அங்கே தேர்தல் ஆணையத்தை பர்மிஷன் வாங்கிட்டு உடனடியாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. 6 மாசமா எதுக்கு யார் ரிலீஸ் பண்ணல? எலெக்ஷன் வர்றதுக்கு முந்தின வாரம் திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை எலெக்ஷனா திங்கக்கிழமை தான் உங்களுக்கு கன்னடர்களின் மீது பாசம், கன்னட மக்களினுடைய நலன் இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருமா அப்படின்னு சாதாரண அரசியலை பார்க்கக்கூடிய மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அந்த இடத்துக்கு தான் இன்னைக்கு பாஜக வந்து சேர்ந்திருக்கிறது. இப்போ பாருங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க மோடி எவ்வளோ மனசு வச்சு கொடுத்தாரு பார்த்தீங்களான்னு ஒரு கிளைமை எடுக்கிறாங்க. இதுதான் இப்போ. அப்போ நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறவருக்கு அரசியல் பண்ண தெரியாதாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? முதலமைச்சர் சித்தராமையா பார்த்தாரு, ஓ மோடி மனசு வச்சு காசு கொடுக்குறாருங்களான்னுட்டு நேற்றுக்கு அந்த வழக்கில் டைரக்ஷன் வருது, ஒரு வாரத்தில் கொடுத்துருவோன்னாங்க. செவ்வாய்க்கிழமை முதலமைச்சர் தர்ணா போராட்டத்தில் உட்காண்டார். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மத்திய அரசை எதிர்த்து தேர்தல் வரக்கூடிய தேர்தலுக்கு நான் 3 நாட்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஸ்டேட்டுக்குள்ள தர்ணா போராட்டம், கன்னடர்களை கன்னட மக்களை வஞ்சிக்கிற மோடி அரசை எதிர்த்து நாங்கள் தர்ணா செய்கிறோம்னு இன்னைக்கு சித்தராமையா அவரால் முடிஞ்ச ஒரு சீனை கிரியேட் பண்ணி அவர் வேற ஒரு லெவலுக்கு மைலேஜ் எடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டாருங்கிறத பார்க்குறோம். பிசினஸ் ஸ்டாண்டர்ட் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Siddaramaiah stages dharna over delay and release of drought fund by centre அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, 223 தாலுகா, 240 மொத்தம் இருக்கு. இதுல 17 தாலுகாவை தவிர அத்தனையும் இன்றைக்கு வறட்சியால பாதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க எப்படி வந்து கொடுக்காம போவீங்கன்னு மோடியையும் அமித்ஷாவையும் கண்டித்து மாநில முதலமைச்சர் தர்ணா போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார். இந்த போராட்டம் என்பது அங்க இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி சிலை கிட்ட விதான் சௌதா லெஜிஸ்லேச்சர் மாநில சட்டமன்றம், அதே போல தலைமைச் செயலகம் அவங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி சிலையிலும் நடக்கிறது. மக்களுடைய கவனத்தை நாங்கள் கொண்டு வருவோம். எதுக்கு? கர்நாடகா அரசை எப்படியெல்லாம் வஞ்சித்திருக்கிறது, கன்னடர்களை எப்படியெல்லாம் பாஜக வஞ்சித்திருக்கிறது மத்திய பாஜக அரசு அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவின் மீதும் விவசாயிகளின் மீதும் எப்படி வன்மத்தோடு பிஜேபி இருக்கிறது. 6 மாதங்கள் கடந்தும் எங்களுக்கு ஒத்த பைசா கூட நீங்க கொடுக்கல அப்படின்னா எப்படி நாங்கள் பார்க்கறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவர்களுடைய விஷயங்களை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். NDRF நாம்ஸை பற்றி பல விஷயங்கள் இருந்தாலும் கூட அதுக்கு பதில் சொல்லாமல் அவர்கள் வைத்தது என்பது இந்த மாநிலத்தை அவமானப்படுத்தி இருப்பது அப்படிங்கிறதாக அவர் குறிப்பிடுகிறார்கள். பலரும் கூட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த இதில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர், பொறுப்பு பொதுச் செயலாளராக இருக்கும், கர்நாடகா பொறுப்பாளராகவும் காங்கிரஸ் பொதுச் செயலாளராகவும் இருக்கும் ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா, அதே போல் மாநில அமைச்சர்கள் ராமலிங்க ரெட்டி, கிருஷ்ண பைர கவுடா, மற்ற சில எம்பிக்கள் எம்எல்ஏக்களும் கூட இன்றைக்கு அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுதான் மிக முக்கியமானது. பல விதமான விஷயங்கள். The state government from its own resource paid 2000 to each farmer, incurring the expenses of 650 crore on 34 lakh farmers. Modi அரசு ஒத்த பைசா கூட காசே கொடுக்காம எங்களுடைய மாநில பணமாக 650 கோடியை போட்டு 34 லட்சம் விவசாயிகளுக்கு 2000 ரூபாய் நாங்கள் கொடுத்துருக்குறோம், ஒத்த பைசா கூட மோடி கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Chief minister adding that the party is raising slogans of go back Modi and go back Shah. இங்கே வந்து அவங்க வரும் பொழுது மோடியும் அமித்ஷாவும் வந்தால் கர்நாடகாவுக்கு ஒத்த பைசா கூட நிதி கொடுக்காம எதுக்காக நீங்க இங்க வரீங்க என்று அவர்கள் வருகிற இடங்களில் எல்லாம் காங்கிரஸ்காரர்கள் போராட்டம் செய்வார்கள். Go back Modi, go back Amit Shah என்ற குரல் கர்நாடகாவில் ஒலிக்கும் அப்படின்னு கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு ரொம்ப ஆவேசமாக ஒரு விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார். இது எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய நிலைமை தான் கொஞ்சம் பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. ஏன்னா அந்த அம்மையார் அந்த ஸ்டேட்ல இருந்தே ராஜ்யசபா எம்பியா இருக்காங்க. சித்தராமையா அவர் வேலை பண்ணாரு. இவங்க நிதி கொடுக்கலன்னு போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டெல்லியில போராட்டம் பண்ணாங்க. டெல்லியில போராட்டம் நடத்தும் போது நீங்க கர்நாடகா எம்பி தானே, நீங்களும் கூட வாங்கன்னு அந்த அம்மாவை கூப்பிட்டாங்க. காசு கொடுக்க வேண்டியது நிதியமைச்சர், நிதி அமைச்சகம் தான். அவங்களை எதிர்த்து போராட்டம் பண்ண அவங்களே வர சொன்ன லெவலுக்கு குசும்பு பிடிச்சவர் தான் சித்தராமையா. ஆனால் உச்சநீதிமன்றம் குறிப்பாக ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் சொல்லியிருப்பது மிக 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 வரவேற்க தகுந்த ஒரு தீர்ப்பு. உச்சநீதிமன்றம் எப்போதுமே இந்த கூட்டாட்சி தத்துவம் சார்ந்த விஷயங்களை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணணுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட பல வழக்குகள் அப்படித்தான் தேங்கி நிற்கிறது, அதுலேயும் சீக்கிரம் எவ்வளோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படிங்கிறத தான் நம்முடைய விஷயமாக வலியுறுத்தலாக வைத்து இந்த உரையாடல் இதோடு நிறைவு செய்யலாம். அடுத்தடுத்த நிலைகளில் டெவலப்மெண்ட்ஸை பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.